Arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஆன்மநேய சகோதரர்களுக்கு வணக்கம். நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதல் பிரிவிலிருந்து கேள்வி வினாக்களை பார்த்துட்ருக்குறோம். இன்னைக்கு இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது கேள்விகளை பார்க்கலாம்.
இயற்கை இன்பத்தை பெற்று தடைப்படாமல் வாழ்கின்ற அந்த பெரிய வாழ்வை எதனால் அடையக்கூடும்?
கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை கொண்டே அடையக்கூடும் என்று அறிய வேண்டும்.
கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை எதனால் பெறக்கூடும்?
ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் கடவுள் அருளை பெறக்கூடும் அல்லது வேறெந்த வழியாலும் சிறிதும் பெறக்கூடாதென்று உறுதியாக அறிதல் வேண்டும். கடவுளின் எல்லாமாய் தோன்றுகின்ற வெளிப்படக்கூடிய ஆற்றல், அதாவது இயற்கை விளக்கம் என்ற அருளை கொண்டே அடைய முடியும் என்று அறிந்து கொள்ள வேண்டும். உயிர் இரக்கம் விளங்கும் வாழ்க்கையை கடைப்பிடிப்பதால், அதாவது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் மட்டுமே கடவுள் அருளை பெற முடியுமே தவிர வேறு எந்த வழியாலும் சிறிதும் பெற முடியாது என்று உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும்.
கடவுள் அருளை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் பெறக்கூடும் அல்லது வேறெந்த வழியாலும் பெறக்கூடாதென்பது எப்படியெனில்?
அருள் என்பது கடவுளிடம் உள்ள இரக்கம், கடவுளின் எல்லாமாய் தோன்றுகின்ற ஆற்றல், அதாவது கடவுளின் இயற்கை விளக்கம். உயிரிரக்கம் என்பது என்ன? உயிர்களிடம் உள்ள இரக்கம், உயிர்களிடம் என்றும் உள்ள ஆன்மாவின் இயல்பு தன்மை, ஆன்ம இயற்கை விளக்கம். எப்படி நம்ம ஒருத்தங்க மேலே இரக்கத்தை காமிச்சா நம்ம பதிலுக்கு அவங்க நம்ம இரக்கத்தை காமிப்பாங்களோ, ஒருத்தங்க மேலே நம்ம அன்பை காமிச்சா அவங்க பதிலுக்கு அன்பை காமிக்கிறாங்களோ, அது போல நாம் உயிரிரக்கத்தின் மூலம் கடவுள் இரக்கத்தையும் அருளையும் பெற முடியும் என்பது நிகழக்கூடியதாகும். இதை தவிர வேறு எதனாலையும் இது சாத்தியமில்லை என்பது நமது அனுபவமாதலால் உயிர் இரக்கத்தை வாழ்வில் செயல்படுத்துவதால் மட்டுமே கடவுளின் அருளை பெற முடியும், வேறு எதனாலையும் பெற முடியாது என்பது உறுதியாகும். இதற்கு வேறு விளக்கம் கொண்டு உறுதிப்படுத்த தேவையில்லை என்பதை அறிய வேண்டும். எனவே கடவுள் அருளை பெறுவதற்கு உயிர் இரக்க வாழ்வு முறை ஜீவகாருண்யம் ஒழுக்கம் ஒன்றே வழி என்றாகிறது. கடவுள் அருள் எப்படி கிடைக்கும்னா வேறு எந்த வழியாலையும் நமக்கு கிடைக்காது. அதுக்கு ஒரே ஒரு வழி ஜீவகாருண்ய ஒழுக்கம் மட்டுமே. மற்ற உயிர்களுக்கு நாம் காட்டும் அன்பும் கருணையும் தயவும் இரக்கமும் மட்டுமே நமக்கு இறைவன் அருள் கிடைக்கும். இது சந்தேகமே கிடையாது, டவுட்டே வேணாம் அப்படின்னு வள்ளலாரப்பா சொல்றாங்க. இப்போ சன்மார்க்கம்னா ஞான வழி, அதாவது அருள் வழி என்பதும், உயிர் இரக்க வாழ்வை பின்பற்றுவதே ஒன்றே என்றும், அஞ்ஞான வழி என்பது துன்மார்க்கம் என்றும், சீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமை என்றும் அறியப்படும்.
அதே போல ஜீவகாருண்ய ஒழுக்கம் விளங்கும் போது அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும். அதனால உபகார சக்தி விளங்கும். உபகாரம்னா உதவி. அந்த உபகார சக்தியால் எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஜீவகாருண்யம் இல்லாத போது அறிவும் அன்பும் இருக்காது. அப்ப அதனால உபகார சக்தியும் மறைஞ்சிரும். உபகார சக்தி மறையவே நமக்கு எல்லா தீமையும் தோன்ற ஆரம்பிச்சிரும். அதனால புண்ணியம் என்பது ஜீவகாருண்யம் ஒன்றே என்றும் பாவம் என்பது ஜீவகாருண்யம் இல்லாமை என்று அறியப்படும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் விளக்கமே கடவுள் விளக்கம் என்றும், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் இன்பமே கடவுள் இன்பம் என்றும், இவ்விளக்கத்தையும் இன்பத்தையும் பல நாள் அனுபவித்து பூர்த்தியடைந்த சாத்தியர்கள் அவங்கள என்னன்னு சொல்லுவோம்னா ஜீவன் முத்தர் என்றும், அவர்களே கடவுளை அறிவால் அறிந்து கடவுள் மயம் ஆவார்கள் என்றும் சத்தியமாக அறிய வேண்டும் அப்படின்னு வள்ளலாரப்பா இங்க சொல்றாங்க, பதில் தராங்க.